திரைப்படத்தை மிஞ்சிய நிஜ போலீஸ், யாரையும் விட மாட்டேன் சட்டென மனசு மாறிய பெற்றோர் வைரல். போலீசார் ஒருவர் பெண்களை பெற்ற பெற்றோருடன் பேசும் வீடியோ வைரலாகி வருகிறது. நான் யார வேணா மன்னிப்பேன், ஆனா படிக்க அனுப்பாத பெற்றோரை மன்னிக்கவே மாட்டேன். இப்ப எல்லாம் பள்ளிக்கூடத்துல ஐந்து நாளைக்கு முட்டை பயிறு கொடுக்கறாங்க, ஆனா உங்களுக்கு பிள்ளைகளை அனுப்பாம இருக்காதீங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன், மத்திய அரசு உத்தரவு ஒண்ணு இருக்கு. பதினான்கு வயசுக்கு உள்ள ஒரு பிள்ளைய நீங்க படிக்க அனுப்பலன்னா முதல் குற்றவாளி நீங்க தான் என கண்டிப்புடனும் அதே நேரத்தில் தனது பொறுப்பில் இருந்து இறங்கி வந்து எளிய மக்களுக்கு புரியும் வண்ணம் காவலர் பேசிய வீடியோ தற்போது பலரை கவர்ந்திருக்கிறது. தனக்கு என்ன என இல்லாமல் மக்களுக்கு என வேலை பார்க்கும் இது போன்ற காவலர்களை அரசு கௌரவிக்க வேண்டும் என்பதே மக்களின் கருத்தாக உள்ளது.
நீயே கெடுக்கலாமா? இங்க பாரு, உங்களுக்கு யாருக்கா ஏதாவது உதவினா என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பாருங்க, புரியுதா? உங்க பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், சாப்பாடு கஷ்டமா இருக்கு, வீட்டுக்கார தொந்தரவா இருக்கு, என்ன ஹெல்ப்பா இருந்தாலும் என் ஸ்டேஷன்ல வந்து என்னை பார்க்கலாம்.
வீடியோ
இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்காக எங்க எங்க ஸ்டேஷன் கதவு திறந்திருக்கும். ஓகே, ஆனா தயவு செய்து ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. உங்க வீட்டு பிள்ளைகளை எந்த பிள்ளைகளையுமே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புங்க. இப்பெல்லாம் அஞ்சு வேளை முட்டை போடுறாங்க, அஞ்சு நாளைக்கு முட்டை, ரெண்டு வேளை பயிறு, மூணு வேளை சாப்பாடு, இலவச.
சாப்பாடு எதனா பிரச்சனை இருந்தாலும் சார்கிட்டே சொல்லலாம். இல்லை நம்ம ஸ்கூல் சூப்பர் சாப்பாடு சார்.
ஆஹ் நான் யார் கையில காலில் விழுந்தாலும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், புரியுதா?
ஆமாங்க சார். சாப்பாடு இவங்க ஆயா தான் சமைக்கிறாங்க.
ஏமா உண்மையை சொல்றேம்மா, சத்தியமா சொல்றேம்மா, இந்த பிள்ளைகளெல்லாம் படிக்க அனுப்புமா. இந்த பிள்ளை நாளைக்கு வளர்ந்து உன்னைய மாதிரி வளர்ந்தா வரும்போது உன்னையவே கேட்கும், என்னையும் படிக்க அனுப்பிச்சிருக்கலாம்லம்மா, என்னை ஏமா படிக்க அனுப்பல அப்படின்னு.
நல்ல சாப்பாடு, நல்ல ட்ரெஸ்ஸு நம்ம ஸ்கூல்ல.
தயவு செய்து அனுப்பு, புரியுதா? உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நான் இன்னொன்னு சொல்லிட்டேன், சர்வ சிக்ஷான் அபியான் திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு, எஸ்எஸ்சிஏன்னு சொல்லுவாங்க. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டம் இது, புரியுதா? பதினாலு வயசு வரைக்கும் குழந்தைய கட்டாய கல்வி கேட்கணும்னு சொல்லி ஒரு ஸ்கீம் இருக்கு.
கட்டாயமா படிச்சுதான் ஆகணும்.
அதான் நீங்க அனுப்பலைன்னா அதுல குழந்தைங்க கிடையாது அக்யூஸ்ட், அவங்க அப்பா அம்மா தான் அக்யூஸ்ட். யார் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பலையோ அவங்க தான் அக்யூஸ்ட். நான் விடவே மாட்டேன் இந்த விஷயத்த, குழந்தைங்க விஷயத்த நான் விடவே மாட்டேன். தப்பு பண்றவனை கூட விட்டுருவேன், ஒரு திருடனை கூட விட்டுருவேன், கொலைகாரனை கூட விட்டுருவேன். ஏன்னா அவனை இன்னைக்கு லேட்டர் நாளைக்கு பிடிச்சிருவேன். இது வந்து ஒரு குழந்தைக்கு விஷம் ஊத்துற மாதிரி, பின்னாடி சமுதாயத்தை கருவு இருக்கிற மாதிரி பிள்ளைகளை பள்ளிக்கூடம் அனுப்பாம இருக்கிறது. தயவு செய்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பு. தப்பான ஒரு மூட நம்பிக்கையில மாட்டிக்காதீங்க, புரியுதா? உனக்கு என்ன உதவினாலும் ஸ்டேஷன்ல வந்து பாரு. இங்க இருந்து கூப்பிட்டா கூட ஸ்டேஷன்ல சத்தம் கேட்கும், புரியுதா? ஸ்கூலுக்கு அனுப்பு, கிளப்பி விடு.
நல்லா சார், அவங்க ஆயா தான் சமைக்கிறாங்க.
ஏமா நீயே கெடுக்கலாமா? இங்க பாரு, உங்களுக்கு யாருக்கா ஏதாவது உதவினா என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பாருங்க, புரியுதா? உங்க பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், சாப்பாடு கஷ்டமா இருக்கு, வீட்டுக்கார தொந்தரவா இருக்கு, என்ன ஹெல்ப்பா இருந்தாலும் என் ஸ்டேஷன்ல வந்து என்னை பார்க்கலாம்.
வீடியோ
இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்காக எங்க எங்க ஸ்டேஷன் கதவு திறந்திருக்கும். ஓகே, ஆனா தயவு செய்து ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. உங்க வீட்டு பிள்ளைகளை எந்த பிள்ளைகளையுமே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புங்க. இப்பெல்லாம் அஞ்சு வேளை முட்டை போடுறாங்க, அஞ்சு நாளைக்கு முட்டை, ரெண்டு வேளை பயிறு, மூணு வேளை சாப்பாடு, இலவச.
சாப்பாடு எதனா பிரச்சனை இருந்தாலும் சார்கிட்டே சொல்லலாம். இல்லை நம்ம ஸ்கூல் சூப்பர் சாப்பாடு சார்.
ஆஹ் நான் யார் கையில காலில் விழுந்தாலும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், புரியுதா?
ஆமாங்க சார். சாப்பாடு இவங்க ஆயா தான் சமைக்கிறாங்க.
ஏமா உண்மையை சொல்றேம்மா, சத்தியமா சொல்றேம்மா, இந்த பிள்ளைகளெல்லாம் படிக்க அனுப்புமா. இந்த பிள்ளை நாளைக்கு வளர்ந்து உன்னைய மாதிரி வளர்ந்தா வரும்போது உன்னையவே கேட்கும், என்னையும் படிக்க அனுப்பிச்சிருக்கலாம்லம்மா, என்னை ஏமா படிக்க அனுப்பல அப்படின்னு.
நல்ல சாப்பாடு, நல்ல ட்ரெஸ்ஸு நம்ம ஸ்கூல்ல.
தயவு செய்து அனுப்பு, புரியுதா? உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நான் இன்னொன்னு சொல்லிட்டேன், சர்வ சிக்ஷான் அபியான் திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு, எஸ்எஸ்சிஏன்னு சொல்லுவாங்க. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டம் இது, புரியுதா?
பதினாலு வயசு வரைக்கும் குழந்தைய கட்டாய கல்வி கேட்கணும்னு சொல்லி ஒரு ஸ்கீம் இருக்கு.
கட்டாயமா படிச்சுதான் ஆகணும்.
அதான் நீங்க அனுப்பலைன்னா அதுல குழந்தைங்க கிடையாது அக்யூஸ்ட், அவங்க அப்பா அம்மா தான் அக்யூஸ்ட். யார் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பலையோ அவங்க தான் அக்யூஸ்ட். நான் விடவே மாட்டேன் இந்த விஷயத்த. குழந்தைங்க விஷயத்த நான் விடவே மாட்டேன். தப்பு பண்றவனை கூட விட்டுருவேன், ஒரு திருடனை கூட விட்டுருவேன், கொலைகாரனை கூட விட்டுருவேன். ஏன்னா அவனை இன்னைக்கு லேட்டர் நாளைக்கு பிடிச்சிருவேன். இது வந்து ஒரு குழந்தைக்கு விஷம் ஊத்துற மாதிரி, பின்னாடி சமுதாயத்தை கருவு இருக்கிற மாதிரி பிள்ளைகளை பள்ளிக்கூடம் அனுப்பாம இருக்கிறது. தயவு செய்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பு. தப்பான ஒரு மூட நம்பிக்கையில மாட்டிக்காதீங்க, புரியுதா? உனக்கு என்ன உதவினாலும் ஸ்டேஷன்ல வந்து பாரு. இங்க இருந்து கூப்பிட்டா கூட ஸ்டேஷன்ல சத்தம் கேட்கும், புரியுதா? ஸ்கூலுக்கு அனுப்பு, கிளப்பி விடு.
நல்லா சார், அவங்க ஆயா தான் சமைக்கிறாங்க.
ஏமா.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.